வண்டி அந்த நேரத்துக்கு வருது.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு போட்டி 4 பல்லு கண்டுகளில் தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை இணைந்து எட்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன்காலை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி முருகன். இரண்டாவதாக பூதிபுரம் அக்னி இணைந்து வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன். மூன்றாவதாக சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan இணைந்து அம்புவா சந்திரனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 5 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயம், பயிற்சி பந்தயம் தேஞ்சிட்டு தட்டாஞ்சிட்டு போட்டியில் போட்டேன். தட்டாஞ்சிட்டு போட்டியில் முதலாவதாக என்டிப்பட்டி, முதலாவதாக சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை இணைந்து என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன்காலை இணைந்து, இரண்டாவதாக பூதிப்புரம் அக்னி வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் இரண்டாவதாக PS Murugan Gudalur Shakuntala நினைவாக வனராஜா, வனராஜா. மூன்றாவதாக அக்னி, அக்னி பூதிபுரம் அக்னி இணைந்து சிவனேசன் வாலிப்பாறை நினைவாக தென்னவன். மூன்றாவதாக மார்க்கேங்கோட்டை ஜெகதீஷ் இணைந்து மாலையம்மாள்புரம் மனோஜ்குமார். நான்காவதாக, ஐந்தாவதாக கம்பம் செல்லர் நினைவாக CR Ajithkumar Endipatti Satish இணைந்து ஐந்தாவதாக. கடுமையான போராட்டம் பையா அப்படியே நடந்து கொண்டிருக்கும் 4 பல்லு தட்டாஞ்சிட்டு போட்டியில் தற்சமயம் முதலாவதாக கடுமையான போராட்டம். சந்திரனா, நவீனா, சிவாவா, அம்புவா, முருகனா, எங்க பார்ப்போம் போட்டு. கடுமையான ஓட்டு, இனிமையான காலை பொழுதுல அருமையான ஓட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த தட்டாஞ்சிட்டு 4 பல் கண்டுகளில் ஸ்லோ. PS Murugan Gudalur Shakuntala நினைவாக வனராஜாவா, செகதீசன் மார்க்கேயன் கோட்டை மாலையம்மாள்புரம் மனோஜ் குமாரா, பூதிபுரம் அக்னி இணைந்து வாலிப்பாறை சிமனேசன் நினைவாக கம்பம் தென்னவனா, சுருளிப்பட்டி கம்பம் செல்லர் நினைவாக CR Ajithkumar Endipatti Satish இணைந்தா. சிவாவா, சந்திரனா, என்டிப்பட்டி நவீனா, கூடலூர் அம்புவா, எங்க வாப்பா. நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு 4 பல்லு 4 பல்லு கண்டுகள் கடுமையான ஓட்டு. முதலாவதாக சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன் காளை. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு போட்டேன் போட்டேன். முன்னாடி போங்க. ஏய் டேய், ஓரமாவே வரணும், ஓரமாவே போகணும் தம்பி. நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு 4 பல் கண்டுகளில் தற்சமயம் கொடியை நோக்கி முதலாவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை என்டிப்பட்டி பையா போட்ட என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் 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 சிவன் காளை. ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி முருகன் சிறப்பாறை ஈடு. இரண்டாவதாக மார்க்கேங்கோட்டை ஜெகதீஷ் மாலையம்மாள்புரம் மனோஜ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நவீன்.
மூன்றாவதாக PS Murugan நினைவாக சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. நான்காவதாக பூதிபுரம் அக்கினி இணைந்து வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன். பையா போட்டு பையா போட்டு பையா போட்டும். ஸ்லோ. டேய் பைக் இப்படி டேய் இங்கிட்டு வாங்கடா பைக்கில். பையா போட்டு இன்னும் எல்லாம் நிறையா இருக்குல்ல. எந்த வளவு அப்போ தள்ளி வச்சு.
தள்ளி வச்சு அவுட்டுல
ஆமாம். ஆ ஆ ஆ 4 பல்லு அதில் தானே வைப்பீங்க அப்படியே. சரி, நடந்து கொண்டு இருக்கும் இந்த தட்டாஞ்சிட்டு 4 வல் போட்டியில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி சுருளிப்பட்டி மாநகருக்கு பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன்காலை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியைச் சேர்ந்த முருகன் சிறப்பாறை ஈடி. இரண்டாவதாக மார்கேயங்கோட்டையைச் சேர்ந்த ஜெகதீஷ் மாலையம்மாள்புரம் மனோஜ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த நவீன். மூன்றாவதாக கூடலூர் PS Murugan இணைந்து சகுந்தலா நினைவாக வனராஜா. வனராஜா இன்னும் அங்கே போக முட்டா போ போ வாசு போ வாசே. நீ என்ன வண்டி ஓட்டி பழகுற? திரும்பி திரும்பி போ. இந்த பஸ்ஸை போக சொல்கிறா. ஐயோ என்னடா போடா போடா. ஆ ஆ ஆ போட்டு போட்டு போட்டு. முதலில் குட்டி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன்காலை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த முருகன் சிறப்பாறை ஈடி. இரண்டாவதாக மார்கேயங்கோட்டை, இரண்டாவதாக கூடலூர் PS Murugan இணைந்து சகுந்தா நினைவாக வனராஜா. வனராஜா அப்படியே ஓரமாக ஒதுக்கிக்க. அந்த அந்த ஓரம் கிழக்கு ஓரம். அப்படியே போட்டேன் போட்டும் போட்டேன். நிப்பாட்டுறா போட்டேன்.
இரண்டாவதாக கூடலூர் PS Murugan இணைந்து சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு வினீத். மூன்றாவதாக மார்க்கேங்கோட்டையைச் சேர்ந்த ஜெகதீஷ் மாலையம்மாள்புரம் மனோஜ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நவீன் அண்ணாபுரம் அபி. நான்காவதாக பூதிபுரம் அக்னி வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன். கடுமையான ஓட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த பயிற்சி பந்தயத்தில் கடுமையான ஓட்டு தட்டாஞ்சிட்டு 4 பல் கண்டு பறக்குது. ஆனால் பறந்த ஓட்டு அற்புதமான ஓட்டு, சிந்தனையான ஓட்டு. ஓட்டுல இதாய ஓட்டு. ஸ்லோ ஸ்லோ போ. நடந்து கொண்டு இருக்கும் இந்த தட்டாஞ்சிட்டு 4 பல் கண்டுகளில் தற்சமயம் முதலாவதாக வேனுக்கு முன்னாடி சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி சிவனே சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை ஈஸ்வரன் நினைவாக என்டிப்பட்டி ஸ்டாலின் சிவன்காலை போட்டேன். இரண்டாவதாக Gudalur PS Murugan, Gudalur PS Murugan இணைந்து சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு வினீத். மூன்றாவதாக மார்க்கு எங்கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மார்க்கு எங்கோட்டை ஜெகதீஷ் மாலையம்மாள்புரம் மனோஜ்குமார் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நவீன் அண்ணாபுரம் அபி. நான்காவதாக பூதிபுரம் அக்னி இணைந்து வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் ஓட்டி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி சந்திரன் சந்திரன் சந்திரன். மொத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயம் தட்டாஞ்சிட்டு 4 பல் கண்டு இல்லை. மொத மாடு இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அப்பா போட்டேன்.
நடந்து கொண்டிருக்கும் இந்த தட்டாஞ்சிட்டு 4 பல் கண்டியில் தற்சமயம் முதலாவதாக முதலில் குட்டி எடுத்து முதலாவதாக தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் சோனமுத்தையா சாமி துணை சுருளிப்பட்டி சுருளிப்பட்டி இணைந்து என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன் காலை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த முருகன் சிறப்பாறை ஈடி. இரண்டாவதாக கூட்டலூர் கூட்டலூர் PS Murugan இணைந்து சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூரை சேர்ந்த அன்பு வினீத். நான்காவதாக மார்க்கேயங்கோட்டையைச் சேர்ந்த ஜெகதீஷ் மலையம்மாள்புரம் மனோஜ்குமார் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த நவீன் அண்ணாபுரம் அபி. நான்காவதாக பூதிபுரம் மக்கினி இணைந்து சிறப்பு வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் ஓட்டி வருகின்ற சாரதி என்டி கேகேப்பட்டியை சேர்ந்த சந்திரன். ஆமா, முதல் மாடு சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை என்டிபசி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன் காளை. கடுமையான போராட்டம். கூட்டலூரா மார்க்கையங்கோட்டையா அம்புவா நவீனா எங்க பாப்பா வினிதா அபியா. கடுமையான ஓட்டு, கடுமையான ஓட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த தட்டாஞ்சிட்டு 4 பல் கண்டுகளில் 6 வண்டி இல்லை. மொத்த மாடு சுருளிப்பட்டி, இரண்டாவதாக கூட்டலூர், மூன்றாவதாக மார்க்கையங்கோட்டை, நான்காவதாக புத்திபுரம். நான்காவதாக புத்திபுரம், மூன்றாவதாக மார்க்கையங்கோட்டை, இரண்டாவதாக கூட்டலூர், முதலாவதாக சுருளிப்பட்டி சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை ஈஸ்வரன் என்டிப்பட்டி நினைவாக ஸ்டாலின் சிவன் காளை. இரண்டாவதாக கூட்டலூர் PS Murugan இணைந்து சகுந்தலால் நினைவாக வனராஜா. மூன்றாவதாக மார்க்கையங்கோட்டை ஜெகதேஷ். கடுமையான போராட்டம். மார்க்கையங்கோட்டையா கூட்டலூரா அம்புவா நவீனா.
நடந்து கொண்டிருக்கும் தட்டாஞ்சிட்டு பயிற்சி போட்டியில் 4 கண்டில் முதலாவதாக முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக சுருளிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன்காலை, ஸ்டாலின் சிவன்காலை, ஸ்டாலின் சிவன்காலை. இரண்டாவதாக கூடலூர் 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 PS Murugan இணைந்து சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு. நான்காவதாக மார்க்கையங்கோட்டை ஜெகதீசன் இணைந்து மாலையம்மாள்புரா மனோஜ்குமார், மனோஜ்குமார். பூத்திபுரம் பூத்திபுரம் அக்னி அக்னி இணைந்து சிறப்ப வாலிப்பாறை சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் ஓட்டி வருகின்ற சாரதி KK Patti Chandran. Slow slow slow, அப்படியே உள்ளே போ, அங்கே போ, அங்கே போயிட்டேனா அங்கே போ.
உள்ள வருமா?
ஆமாம் ஆமாம், வந்துரு, அங்கே போயிடுவாங்க, போ போடா பா.
கோயில் தெருவில் வந்துருங்க. ஆ போகிறேன். அப்படி கீழே பிடிச்சி போயிருப்பாய். கீழே கீழே போட்டு போட்டு போட்டியா
ம் போடு,
போடா, அங்கே போடா.
ம்.
அவன் இதை எடுத்து வைக்க சொல்லிட்டு.
தட்டாஞ்சிட்டு 4 பல் போட்டியில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு சுருளிப்பட்டி சோனமுத்தையா சாமி துணை என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின் சிவன்காலை அவருடைய மாட்டிற்கு சிவகங்கை மாவட்டம் கன்றவாயன்பட்டி சீமான் முரசு தம்பிகள் திருமயம் அவர்கள் சார்பாகவும் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருண் தேவா அவர்கள் சார்பாக பாலார்பட்டி முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் ஜெகதீசன் அவர்கள் வழங்குகின்றார். சேச்சந்திரன் அவர்கள் கப்பினை வழங்குகின்றார்கள்.
அப்படி நில்லுப்பா நில்லுப்பா நில்லு கொடுப்பா. ரெண்டு பேர் சுடுப்பா, ரெண்டு பேர் அந்த அண்ணன்.
இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற மாடு இரண்டாம் பரிசு கூடலூர் PS Murugan இணைந்து சவுந்தலா நினைவாக வனராஜா அவருடைய மாட்டிற்கு இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்குபவர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றுவான்பட்டி சீமான் முரசு தம்பிகள் திருமயம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருண் தேவா அவர்கள் சார்பாக இந்த இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்குகின்றார்கள்.
வாங்கடா வாங்கடா.
மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற மாடு மார்க்கையங்கோட்டையைச் சேர்ந்த ஜெகதீசன் இணைந்து மாலையம்மாள்புரம் மனோஜ்குமார் அவருடைய மாட்டிற்கு வெற்றி கோப்பினை வழங்குபவர்கள் சிவகங்கை மாவட்டம் கன்றுவான்பட்டி சீமான் முரசு தம்பிகள் திருமயம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருண் தேவா அவர்கள் சார்பாக இந்த வெற்றி கோப்பினை வழங்கப்படுகின்றோம்.
யாருமே இல்லையா?
நான்காம் பரிசினை தட்டி சென்ற மாடு தேனி மாவட்டம் பூதிப்புரம் அக்னி இணைந்து வாலிப்பாறை சிவனேசன் ஆர்மி சிவனேசன் நினைவாக கம்பம் தென்னவன் அவருடைய மாட்டிற்கு வெற்றி கோப்பை. சிவகங்கை மாவட்டம் கன்றுவான்பட்டி சீவான் முரசு தம்பிகள் திருமயம், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருண் தேவா அவர்கள் சார்பாக இந்த வெற்றி கோப்பினை வழங்கப்படுகின்றோம்.